TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரி ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான தினம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மகா சிவராத்திரி எப்பொழுது தெரியுமா? வரும் மார்ச் நான்காம் தேதி மகா சிவராத்திரி, அதாவது நாளைய தினம். அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரிப்பது பக்தர்களின் வழக்கம். வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்க மகா சிவராத்திரி அன்று மட்டும் இரவில் கண் விழித்திருக்க வேண்டும் என்று ஏன் சொல்கிறார்கள் தெரியுமா? மகா சிவராத்திரி இரவு என்பது நிலவின் சுழற்சி கணக்கில் ஒரு மாதத்தின் பதினான்காவது தினம், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரி. இதுதான் அந்த மாதத்திலேயே மிகவும் இருளான தினம். ஒரு வருடத்தில் வரும் பனிரெண்டு சிவராத்திரிகளில் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மற்ற சிவராத்திரிகளை விட சக்தி வாய்ந்தது. இதுதான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. நாளைய தினம் வரவுள்ள மகா சிவராத்திரி தினத்தில் சிவாலய வழிபாட்டை மேற்கொண்டு உங்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுக. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.